இண்டி கூட்டணிக்கு கிடைத்த அடுத்த இடி. கொஞ்ச நஞ்ச ஆட்டமா போட்டிங்க, நெருங்க கூட முடியல. நடந்து முடிந்த பதினேழாவது பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர உள்ளது. இந்தியாவின் பிரதமர் மோடி வரும் எட்டாம் தேதி பதவியேற்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சியை தொன்னூற்று ஒன்பது இடங்கள் பெற்ற காங்கிரஸ் தோல்வியடைந்து விட்டது என கூறி வருகின்றது. இதையேதான் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, இருபத்து மூன்று எதிர்க்கட்சிகளும் இணைந்து பாஜக வென்ற இருநூற்று நாற்பத்தி இரண்டு தொகுதிகளை பெற முடியவில்லை. இதை மறைக்கவே ஊடகங்கள் காங்கிரஸ் பெரும் வெற்றி பெற்றுள்ளது என பெரும் பிம்பத்தை உருவாக்கி வருகிறார்கள். இதனிடையே பாரதிய ஜனதா கட்சி ஒடிஷா மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் தெலுங்கானாவில் எட்டு இடங்களையும் கர்நாடகாவில் இருபத்தி ஏழில் இருபது இடங்களையும் கைப்பற்றியுள்ளது. ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. முதன்முறையாக கேரளாவில் வென்றுள்ளது. தமிழகத்தில் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை பெற்று தென்னிந்தியாவில் மிக ஆழமாக கால் பதித்துள்ளது. இதுபோல பல இடங்களில் புதிதாக வெற்றியை பதித்துள்ளது. பாஜக பத்து வருடங்கள் ஆட்சிக்கு பிறகு காங்கிரஸ் வெறும் தொன்னூற்று ஒன்பது சீட்டுகள், அதாவது ஐம்பது சீட்டுகள் மட்டுமே அதிகமாக பெற்றுள்ளது. அதுவும் இருபத்து மூன்று கட்சிகளின் உதவியோடு பெற்றுள்ளது. கடந்த தேர்தலில் நாற்பத்து நான்கு சீட்டுகளை மட்டுமே காங்கிரஸ் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்தந்த மாநிலத்தின் தொகுதியில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளின் அடிப்படையில் வாக்களித்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக ஓரிரு மாநிலத்தை தவிர பாஜக அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் ஆதரவை பெற்றுள்ளது என்பதை இந்த தேர்தல் பிரதிபலித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்குக்கு பிறகு தொடர்ந்து இரண்டு முறை, அதாவது இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது என தனி பெரும்பான்மை பெற்ற ஒரே கட்சி பாஜக மட்டுமே. அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளையும் பாஜகவே ஆட்சி செய்ய உள்ளது. எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிளவு ஏற்படும் என கூறி வருகிறார்கள். இந்த முறை சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவித்தால் நிலை என்ன ஆகும்? தற்போது இவ்விரு கட்சிகளுக்கும் மொத்தம் இருபத்தி எட்டு எம்பிக்கள் உள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருநூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் உள்ளனர். இரு கட்சிகளும் கூட்டணியில் இருந்து விலகினால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் இருநூற்று அறுபத்து நான்காக குறையும். ஆட்சி அமைக்க இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்கள் தேவை. இதனால் மற்றவர்களின் ஆதரவை நாட வேண்டிய சூழ்நிலை பாஜகவுக்கு உருவாகும். இந்த தேர்தலில் சுயேட்சைகள் எட்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்களில் ஐந்து பேரின் ஆதரவை பாஜகவுக்கு கிடைக்கும். சந்திரபாபு விலகும் பட்சத்தில் ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் தேஜே கூட்டணிக்கு ஆதரவளிக்க வாய்ப்புள்ளது. அவரது கட்சிக்கு நான்கு எம்பிக்கள் உள்ளனர். இதன் மூலம் சுயேட்சைகள் மற்றும் ஜெகன்மோகன் கட்சி எம்பிக்களை சேர்த்து ஒன்பது பேர் பாஜகவுக்கு ஆதரவு தருவதன் மூலம் கூட்டணி பலம் இருநூற்று எழுபத்தி மூன்றாக அதிகரிக்கும்.
இதன் மூலம் தேஜே கூட்டணிக்கு எளிதாக ஆட்சியமைக்கும் சூழல் உள்ளது. இதனை தவிர்த்து தலா ஒரு எம்பி வைத்துள்ள அகாலி தளம் மற்றும் காஷ்மீரில் உள்ள ஒரு மாநில கட்சி பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதாக அறிவித்துள்ளன. இதனால் மீண்டும் பாஜக ஆட்சிதான் என்பது தெளிவாகிறது. அதேபோல் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இண்டி கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அங்கு மதிக்கவில்லை என்றுதான் பாஜகவை நோக்கி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தை பொறுத்தவரையில் பாஜக பதினோரு சதவீதத்திற்கும் மேல் ஓட்டுகள் வாங்கி திராவிட கட்சிகளுக்கு மாற்றுக் கட்சியாக உருவெடுத்துள்ளது. தேர்தல் வரலாற்றில் கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டதில்லை ஆளும் திமுக. அதேபோல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வாங்கிய வாக்கு வங்கியை விட ஆறு சதவீதம் இழந்துள்ளது திமுக. இந்த முறையும் கூட்டணி பலத்தால் தான் திமுக வென்றுள்ளது. எனவே வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்பதையும் இந்த தேர்தல் பிரதிபலித்துள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.